நமஸ்காரம். குடும்பத்தில் இருப்பவர்களுக்குள் மன ஒற்றுமை வேண்டும். ஒருக்கொருத்தொருத்தர் நல்லதை எடுத்து சொல்லும் இடைவெளி வேண்டும். ஆனால் இந்த காலத்தில் சில பிரையாரிட்டிகளாலே ஹிதம், அதாவது நல்லதை எடுத்து சொல்லுவது என்பது இயலாமலே போகலாம். அவரவர் இண்டிபெண்டன்ஸ் எதிர்பார்க்கிறார்கள். பிரைவேட் ஸ்பேஸ் வேண்டும், பெரியவர்களுக்கும் வேண்டும், இளைஞர்களுக்கும் வேண்டும், குழந்தைகளுக்கும் வேண்டும். அதை கொடுக்க வேணும் என்கிற நினைவில் இதெல்லாம் போய் நாம பேசலாமா, எடுத்து சொன்னால் ஒத்துக்கொள்ளுவார்களோ இல்லையோ, பிடிக்குமோ பிடிக்காதோ என்று வாய்மூடி இருந்து விடுவோம். சில விஷயங்கள் பெற்றோர்கள் பண்ணுவது பிள்ளை பெண்ணுக்கு பிடிக்காமல் இருக்கலாம், இளைஞர்கள் பண்ணுவது பெற்றோர்களுக்கு பிடிக்காமல் இருக்கலாம். தோளுக்கு மிஞ்சியாகிவிட்டது, இனிமே நாம் எப்படி சொல்ல முடியும், இதெல்லாம் சொன்னால் பிடிக்காது. இதை சொல்லியே பல நல்ல விஷயங்கள் எடுத்து சொல்லாமலே போய்விடும். இதிலே ஒரு வியப்பு, நாம ஒன்றை சொல்ல வேணும் நினைக்கிறோம், அது அவர்களுக்கு பிடிக்காதோ என்னமோ, ஏற்காதோ என்று பேசாமல் இருந்து விடுவோம். உண்மையில் அது அவர்களுக்கு பிடித்ததாக கூட இருக்கும், அவர்களுக்கு ரொம்பவே நல்லது செய்வதாக இருக்கலாம். இந்த பண்டிகை இதுதான் நம்ம வீட்டு சம்பிரதாயம், இப்படி செய்ய வேண்டும் அப்படின்னு நாம சொல்ல வேண்டும். அவர்களுக்கு இருக்கிற பிஸி ஷெடியூலில் இதெல்லாம் பண்ணுன்னு சொன்னால் கேட்டுக்கொள்வார்களோ இல்லையோ என்று நினைத்து சில சமயத்தில் நாமே சொல்லாமல் இருந்து விடுவோம். கொஞ்ச நாள் கழித்து அவர்களுக்கு வேறு யாரேனும் சொல்ல, இது நன்றாக இருக்கிறதே, இதை நானும் என் குடும்பத்தில் செய்யலாமே என்று தோன்றி நம்மிடம் வந்து கேட்பார்கள். இல்லையப்பா, நானும் அன்றுதான் சொல்லணும் நினைத்தேன், ஆனால் அது பிடிக்குமோ பிடிக்காதோ, உங்களால் முடியுமோ முடியாதோ என்று பேசாமல் இருந்தேன்.
இதை பெற்றவர் சொல்லுகிறார். உடனே மகள், எனக்கு பிடிக்குமா பிடிக்காதா, ஒத்துக்கொள்வேனா இல்லையான்னு நீங்களே முடிவு செய்கிறீர்கள். இது நல்லதுன்னு பட்டால் என்னிடத்தில் சொல்ல வேண்டியது தானே, பின்னர் நான் முடிவெடுத்துக் கொள்ளுகிறேன். இதற்கு பெரியவர் கூறினார், நான் ஒன்றை சொல்ல போக அதை நீ பண்ணினாயானால் சந்தோஷப்படுவேன், பண்ணாமல் விட்டுவிட்டால் நமக்கு மதிப்பில்லை பார்த்தாயா, நாம சொன்னோம் கேட்கவில்லை, இனிமேல் சொல்ல வேண்டாம் என்று முடிவெடுத்து விடுவேன். இப்படி முடிவெடுத்தே பாதி விஷயத்தை சொல்லாமலே விட்டுவிட்டேன். இது பெரியவருடைய கொள்கை. இதற்குள் என்ன ஆகும்? எந்த பாரம்பரியம் சம்பிரதாயம் தெரிய வேண்டுமோ அது தெரிய வேணுங்கிற ஆசை இருக்கிறவர்களுக்கும் தெரியாமலே போய்விடும். இதுக்கு என்ன காரணம்? Independence, private space, free speech, freedom of expression. எனக்குன்னு இருக்கக்கூடிய இடம், அதில் பிரத்தியாரை உள்ளே விட மாட்டேன். பெற்றவர்களாகவே இருந்தாலும் அவர் இருக்கிற இடத்துல இருக்கணும், இது நம் குடும்பம். இந்த மனப்பான்மையை சற்று அதிகமாக வாசித்து விட்டோம். அதே போல பெற்றவர்களும் உனக்கென்று வாழ்க்கையாயிற்று, உன்னை தனியாக வைத்தாயிற்று, இனிமே நீ சொல்வதை நான் கேட்க வேண்டாம். இது அவர்கள். சில சமயத்தில் பெற்றவர்களுக்கு உடம்பு சரியில்லை என்றால், ஏதான் வியாதி இருந்தால் இந்த மாதிரி ஜாகிரதையாக இருக்க வேண்டும்னு பிள்ளைகள் எதிர்பார்ப்பார்கள். அதை பெற்றோர் கேட்க மாட்டார்கள். அதற்கு மேல் சொல்ல போனால் என் உடம்பு நான் பார்த்துக் கொள்ளுகிறேன் என்று வார்த்தை வரும். இதை கண்டு பயந்து பிள்ளைகளும் பேச மாட்டார்கள். இதைத்தான் ரெண்டு புறமும் சொல்லுகிறேன். சரி, இதுக்கு தீர்வு என்ன? உண்மைதானே, அவரவர்களுக்கு பிரைவேட் ஸ்பேஸ் என்று முக்கியம். அதை கொஞ்சம் பேசித்தான் தீர்க்க வேண்டும். பிள்ளைகளும் உறுதி தர வேண்டும். நீ நல்லது நினைப்பதை சொல்லு, அது நாங்கள் சிந்தித்து எங்களுக்கு அது முடியுமானால் நாங்கள் செய்து விடுகிறோம். நாங்கள் ஏதானும் கோவித்துக் கொள்ளுவோமோ அப்படின்னு நினைத்துக் கொண்டு நீங்கள் சொல்லாமலே இருந்து விடாதீர்கள். இந்த டிரான்ஸ்பரன்சியை கொடுக்க வேண்டும். பெற்றவர்களும் கண்டிப்பா எடுத்து சொல்லுவோம், ஆர்வத்தோடு சொல்லுவோம். ஒருவேளை அவர்களால பண்ண முடியாவிட்டால் சரி, ஏதோ பிஸி ஷெட்யூல் போல் இருக்கிறது, பண்ணவில்லை அப்படின்னு விடுவோம். அதுக்குன்னு அடுத்த முறை சொல்லாமல் இருக்க முடியாது. போன முறை செய்ய முடியவில்லை, இந்த முறை செய்யலாம். இந்த ஓப்பன்னஸ் கண்டிப்பா வர வேண்டும். இது இல்லாவிட்டால் சில நல்லதுகளே தெரியாமல் போய்விடும். இன்னொன்று, என்னதான் இளைஞர்கள் வாழ்க்கையை தொடங்கினாலும் இன்னும் அத்தனை ஆண்டுகள் இந்த பூலோகத்தில் வாழவில்லையே, அவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காதே, எல்லாமே தெரிந்து விடுமா? அல்லது எல்லாவற்றையுமே இன்டர்நெட்டில் போட்டு தெரிந்து கொள்ள முடியுமா? அது வாழ்ந்தவர்கள்னு பெரியவர்கள் இருந்தால் அந்த கிரெடிட் அவர்களுக்கு கொடுத்துதானே ஆக வேண்டும். அது எல்லாரும் கொடுக்கிறார்கள், ஒன்றும் சந்தேகம் இல்லை. ஆனால் கொடுப்பார்களோ மாட்டார்களோன்னு மனத்துல ஒரு இனம் புரியாத சந்தேகம். அதனாலேயே பல நல்லதுகளை சொல்லாமல் விட்டு விடுவோம். அந்த மாதிரி இல்லை, தாராளமா சொல்லலாம் என்று இருபுறத்திலிருந்து உறுதியளித்தால் குடும்பம் இன்னும் உயரும்.
இந்த எண் பணி ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi Sri Krishnan Swamy. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் எண் பணி KINCHITENPANI என்ற ஆப்பை Google Play ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.